அம்மு என்னாச்சுமா? நாய் அந்த பக்கம் மாட்டிக்கிச்சா? ஆ, நம்ம சின்ன நாய்க்குட்டி அந்த பக்கம் மாட்டிக்கிச்சா? எப்படி போச்சு தெரியலையே அந்த பக்கம். அது நாய்க்குட்டி வழி எந்த பக்கம் இரு இருக்குதுன்னு தெரில. எப்படியோ இப்போ மாட்டிக்கிச்சு. இப்போ அதை எப்போ நம்ம இப்போ நம்ம அதை எப்படி வெளியே எடுக்கிறது ஒன்றும் புரியல. பாவம் எங்கள் பெரிய நாயை வந்து பாருங்கள், வெளியிலேருந்து கத்திக்கிட்டு இருக்குது. அந்த சின்ன நாய் அந்த பக்கம் வெளியிலேருந்து வயல் வெளியிலேருந்து கத்திக்கிட்டு இருக்குது. எங்கள் பொண்ணும் எங்கள் பையனும் போயிட்டு அது காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க. அந்த கம்பியை பிடிச்சி மேலே தூக்குனா தான் அந்த கீழே வழியாக தான் அது வெளியே வர முடியும். இது எந்த வழியோ ஒரு வழியாக வெளியே போயிடுச்சு. ஆனால் வ போன வழி மறந்துருச்சு. அதனால தான் வர வழி தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்குது. எங்கள் எங்கள் பொண்ணும் ட்ரை பண்ணுது. இந்த பெரிய நாய் குலைக்கிறதுனால எங்கள் பொண்ணு கொஞ்சம் பயப்படுது. எங்கள் பையன் பாரு, அந்த நாயை பெரிய நாயை சமாதானப்படுத்துகிறான். அவனால் முடியல. அந்த சின்ன நாய்க்குட்டி மட்டும் இந்த பக்கம் எப்படியாவது வெளியே வந்துடணும்னு சொல்லிட்டு ரொம்ப தவியாக தவிக்குது. பாருங்கள், கீழே ரெண்டு காலை உள்ளே விட்டு தலை வெளியே வ ஆ வரப்போது வரப்போது பார்த்துட்டே இருங்க. வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வரப்போது. ஐயோ, இந்த பெரிய நாயை வந்து கெடுத்து விட்டுச்சு. அந்த பெரிய நாயை வந்து கெ கெடுத்து விட்டதுனால ஐயோ அந்த பக்கம் போயிட்டு இருக்கே, வேறு பக்கமாக போயிட்டு இருக்கே. இந்த பெரிய நாய் எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் அந்த சின்ன நாயும் போகுது. அப்போது அது எங்கே வழி இருக்குன்னு தெரியும் நினைக்கிறேன். அதனால தான் அது அந்த வழியை நோக்கி போகுது நாய். இந்த இந்த பக்கம் எங்கள் செடிங்கெல்லாம் இருக்குது. மாங்காய் செடி, சேத்தாப்பள்ளி செடி, பப்பாளி செடி எல்லாம் இருக்குது. அந்த பக்கம் வருது. எங்கள் பையன் அதை பார்க்க போயின்னு இருக்கான், சக்திவேல். இந்த பக்கம் வழி இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கே தெரியும் இந்த பக்கம் எதுவும் வழி கிடையாது. இது எங்கள் வீட்டு முன்னாடி கிழக்கு பக்கம் இருக்கிற வழி. இது வழியே கிடையாது. இது சான்ஸே கிடையாது வரத்துக்கு. பார்க்கலாம், இந்த பக்கம் வழி இல்லை. பாவம் அந்த நாய்க்குட்டி கீழே படுத்துக்கின்னு அழுதுகிட்டு இருக்குது. மேலே ஏறி கத்திக்கிட்டு இருக்குது. எப்படி தான் வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. பார்க்கலாம். இந்த பக்கம் வழியே இல்லை, எனக்கு தெரியும். ஏன்னா நான் செடிங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறப்போ பார்ப்பேன், இந்த பக்கம் வழியே இல்லை. அதனால தான் அந்த பாருங்கள், எங்கள் பொண்ணும் எங்கள் பையனும் அந்த பக்கம் போகிறாங்க. அந்த பக்கம் ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்து அது வெளியே எடுக்கலான்னு போகிறாங்க. இருக்கா இல்லைன்னு தெரியல வழி. பாவம் அந்த நாய் அங்கேயே படுத்துக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்குது. அது அது ஆத்தா நாய் வந்து இந்த போது பாருங்கள். அது அந்த ஆத்தா நாய் பார்த்தா கத்திக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த வேறு ஒரு சைடு வந்துடுச்சு இந்த சின்ன நாய். இந்த பக்கம் ஒரு வழி இருந்தது ஏற்கனவே. ஏன்னா எங்கள் கருப்பு நாய் ஒன்று இருந்தது. அது அப்பப்போ இது உள்ளே போயிட்டு எங்கள் பையன் நிற்கிறால அந்த கம்பம் பக்கத்தில் ஒரு சின்ன வழி இருந்தது. இப்போது வழி இருக்கா இல்லைன்னு தெரியல. ஏன்னா அவங்க அண்டை வெட்டும் போது அந்த மண்ணெல்லாம் எடுத்து அடிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வழி இருக்குமா இல்லைன்னு டவுட்டாக இருக்குது. பார்க்கலாம், வழி இருக்கா இல்லைன்னு தெரியல. எங்கள் பொண்ணு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது வெளியே எடுக்கிறதுக்கு.
அப்போவும் வெளியே வர முடியல. பாருங்கள், இந்த பக்கம் அந்த நாய்க்குட்டி அந்த அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் இந்த முள்ளெல்லாம் இருக்குது. இந்த பற இந்த சைடும் ஏன்னா மழை பெஞ்சுன்னா அந்த இடத்துல வந்து வெள்ளம் வந்து அந்த கம்பத்துக்கு நேரம் நாய்க்குட்டி நேராக இருக்கிற நேரம் வந்து வெள்ளம் வந்து அப்படியே அந்த அந்த பக்கம் நடு நட்டு இருக்காங்களே அந்த பக்கம் போவோம். அது கீழே சின்ன ஒரு கேப் இருக்கும். இப்போ அந்த கேப் கூட அடைச்சிட்டு இருக்காங்க. அங்கே விறப்பு போட்டு பெருசாக போட்டு அடைச்சிட்டு இருக்காங்க. எப்படி தான் வெளியே வரும்னு தெரியல, பார்க்கலாம். இது இந்த நாய்க்குட்டி எப்படி தான் போச்சுன்னு ஒன்றும் புரியல. வெளியோ அந்த பக்கம் எங்கள் பொண்ணு இந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு அந்த நாயை காப்பாற்றலான்னு பார்க்குது. ஆனால் அங்கே முள்ளெல்லாம் போட்டு அடைச்சதுனால வழி இல்லைன்னு நினைக்கிறேன். ஒன்றும் புரியல, எப்படி தான் வெளியே வரப்போகுதுன்னு ஒன்றும் புரியல. இந்த நாய்க்குட்டி ஒரு துடியாக துடிக்குது. நம்ம எப்போயா எப்படியாச்சும் வெளியே வந்துடணும்னு சொல்லிட்டு துடியாக துடிக்குது. ஆனால் வழி இல்லைன்னு நினைக்கிறேன். முதல்ல எங்கள் பொண்ணு அந்த பக்கம் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல தூக்கிச்சு பார்த்தாங்க, அதுதான் வழி இருக்கும். ஏன்னா அந்த ஆத்த நாய் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறதுனால இந்த நாய்க்குட்டி அந்த அதே சைடே ஓடுது. அதனால் வழி இல்லாமல் தவிக்குது இந்த நாய்க்குட்டி. பார்க்கலாம், முள்ளெல்லாம் இருக்குது. எங்கள் பாப்பா காலுக்கெல்லாம் முள் மாட்டிக்கிச்சு. அதனால தான் எங்கள் பாப்பாவோட ஃபேண்ட்டெல்லாம் முள் மாட்டிக்கிச்சு. இருந்தாலும் இப்போ ட்ரை பண்ணி பார்க்குது. அநேகமாக வழி இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஃபுல்லாக முள் இருக்குங்க, பெரிய பெரிய முள், வேலிக்கத்தா முள் நிறைய இருக்குது. முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ள நானே கூட சில வாட்டி எங்கள் எங்கள் பக்கத்தில் எங்கள் தென்னை மரம் இருக்கும். அந்த தென்னை மரம் தென்னை மரத்துலேருந்து தேங்காய் விழும்போது அந்த புதற்குள்ளெல்லாம் விழுந்துடும். நான் எடுக்க போகும்போது தேங்காய் என்னால் எடுக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய பெரிய முள் இருக்கும். அவங்க அவங்க போட்டது நாங்களும் போட்டது தான். எங்கள் பொண்ணு திரும்பி அங்கே போயிட்டு ட்ரை பண்ணுது. ட்ரை பண்ண பிறகும் அங்கே வழி இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போது திரும்பியும் முதல்ல வந்ததில்லை அந்த இடத்துல போய் ட்ரை பண்ணிகிட்டு இருக்குது எங்கள் பொண்ணு எங்கள் பையன். கண்டிப்பாக இங்கே வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி இங்கே கொஞ்சம் வழி இருக்குது. நானும் கொஞ்சம் போய் ஹெல்ப் பண்ணுறேன். நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி வெளியே ஆ வந்துச்சு வந்துச்சு. ஆ இப்போ பாருங்கள், ம் ஓடுது பாருங்கள். நல்லா சந்தோஷமாக இருக்குது அந்த நாய்க்குட்டி இப்போ வெளியே வந்துட்டேன்னு. ஆ அது ஆத்தா நாய்க்கிட்ட ஓடி போ போகுது. அது ஆத்தா நாய் அங்கே படுத்துகிட்டு இருக்குது. ஆ பார்த்தீங்களா, அங்கேருந்து வந்தோடனே எங்கள் வீட்டில் இருக்கிற டவுலு is வாயில் இழுத்து விட்டு ஓடுது பாருங்கள். இப்போ பாருங்கள், சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். அது ஆத்தாவும் அது குட்டியும். நன்றி, வணக்கம்.